Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
ஒரே நாளில் தங்கத்தின் விலையில் சவரனுக்கு 3680 ரூபாய் குறைந்துள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு தங்க மற்றும் வைரம் வியாபாரிகள் சங்கம் செயலாளர் சாந்தகுமாருடன் நமது செய்தியாளர் பாவேந்தர் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். தங்கத்தினுடைய விலை என்பது தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது. இதில் தீபாவளி விற்பனை எப்படி இருந்துச்சு? இன்றைக்கு ஒரே நாள் சவரனுக்கு 3680 ரூபா குறைஞ்சிருக்கு. இதை பற்றி முழுமையாக விளக்குவதற்காக தங்கம் மற்றும் வியாபார சங்கத்தினுடைய செயலாளர் Gold குரு சாந்தகுமார் சார் நம்மோடு இணைஞ்சிருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தங்கத்தினுடைய தீபாவளி விற்பனை எப்படி இருந்துச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
தீபாவளி அப்படின்ற ஒரு செலிப்ரேஷன் இப்போ வர வர கம்மியாகிட்டே போகுது. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எங்களுடைய நகைக்கடையை பொறுத்த வரைக்கும் தீபாவளி அப்படின்னு சொன்னால் ஒரு இன்றியமையாத ஒரு நாளாக இருக்கும். அன்னைக்கு வந்து வியாபாரம் அமோகமாக இருக்கும். ஒரு 15 நாளுக்கு முன்னாடியிலேருந்தே போனஸ் வர பணம் எல்லாமே பாதி நகைக்கடைக்கு வந்துகிட்ருக்கும். ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை. அதுக்கு நான் மாற்றி பார்த்தோம்னா அக்ஷய திருதி எங்களுக்கு கை கொடுக்குது. தீபாவளியை காட்டிலும் அதிவேகமான ஒரு சேல்ஸ் அப்படின்னா அக்ஷய திருதி ஆயிடுச்சு. அதனால் என்னமோ தீபாவளியோடைய இது தாக்கம் கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் இந்த முறை வந்து போன முறையை விட கம்பேர் பண்ணால் எங்களுடைய ஃபிசிக்கல் வெயிட் இருக்கு இல்லையா, போன முறை ஒரு 100 பவுன் விற்கிறோம் அப்படின்னா இந்த முறை வந்து 80 பவுன் தான் விற்க வேண்டிய சூழ்நிலை வருது. ஆனால் அந்த 100 பவுன் விலை எவ்வளோக்கு விற்றோமோ, ஒரு சுமார் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்கோன்னா இந்த வாரம் 80 பவுன் விற்றே அந்த 10 லட்ச ரூபாயை தாண்டிடுச்சு. காரணம் என்னென்னா அந்த Gold Rate உயர்ந்தனால கம்மியான எடையில் அந்த ரூபாயை இலக்கை அடைஞ்சிட்டோம். பட் அந்த ஃபிசிக்கல் வெயிட்டை பொறுத்த வரைக்கும் கம்மியாயிருக்கு.
தங்கத்தின் மீது ஈடுபாடு உள்ள மக்களுக்கு பெரிய இன்ப செய்தி கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ரெண்டாவது வாட்டியாக தங்கத்தினுடைய விலை குறைஞ்சிருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? எதனால் இது நடந்துச்சு?
இது வந்து எப்பவுமே ஏற்கனவே எதிர்பார்த்த ஒன்று தான். கடந்த ஒரு வருட காலமாக எதிர்பார்த்த ஒன்றுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா விலை ஒரு வருஷமாகவே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விலை உயர்ந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. எந்த இடத்துலையுமே கரெக்ஷன்றதே வரல. இப்போ தான் அந்த ஸ்மால் கரெக்ஷன் வந்திருக்கு. அதாவது வந்து ஒரு 4% 5% அளவுக்கு விலை குறைஞ்சிருக்கு. வெளியில் பொறுத்த வரைக்கும் 10% விலை குறைஞ்சிருக்கு. இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி அதை இந்த நேரத்தில் கண்டிப்பாக தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா இதை விட்டால் கூட அடுத்தது என்னைக்கு திரும்பவும் ஏறும், அந்த வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறுற மாதிரி தான் இதனுடைய கதை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து இந்த ஒரு தருணத்தை மக்கள் நல்லா பயன்படுத்தி கொள்ளலாம்.
இப்போது குறைஞ்சிருக்கிறோடைய இந்த நிலை இருக்குல்ல, இது எவ்வளோ நாள் தொடரும் சார்? மீண்டும் எப்போ ஏறும்? அதை பற்றி.
இது வந்து எவ்வளோ நாள் குறைஞ்சிருக்கும், எப்போ ஏறும் அப்படின்ற சொல்ல முடியாது. திடீர்னு இன்னும் ஒரு 200-300 ரூபா கூட குறையலாம். நம்ம எல்லாமே என்ன எதிர்பார்ப்போம் அப்படின்னா இன்னும் கூட குறையுமா, இன்னும் கூட குறையுமா, அப்போ குறைஞ்சோனே வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைப்போம். அப்படி நினச்சிட்டு இருக்கப்பயே ஏற்கனவே இருந்த ரேட்டை விட உயர்ந்து போய் நின்றோம். அதுதான் வந்து வழக்கமாக எப்பயுமே நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இது ஒரு ஷார்ட் டேர்மில் இந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு. ஓரிரு தினங்கள் இது இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பியும் உயர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும்.
இப்போ தீபாவளியில் சரிவு ஏற்பட்டிருக்கு. 2026 ஜனவரியில் தங்கத்தினுடைய விலை எப்படி இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் முழுமையாக சொல்லிடுங்க.
கண்டிப்பாக 2026 ஜனவரின்றது வந்து எதிர்பார்த்த முன்னே தான் 1 லட்ச ரூபாயை தாண்டிடும். இன்னையிலேருந்து அடுத்த அப்படி வச்சுப்போம் 1 இயர், அந்த 1 இயர் ப்ரொடிக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இன்றைக்கி சுமார் 1 லட்சத்துக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குது. அடுத்த 1 இயரில் பார்த்தோம்னா குறைந்தபட்சம் 1,30,000லேருந்து 1,40,000 ரூபா ஒரு சவரன் அப்படின்ற இலக்கை தான் நிச்சயமாக நோக்கி பயணம் செஞ்சிட்ருக்கோம்.
தங்கம் எதனால் விலை உயர்வு எட்டியிருக்கு, குறிப்பாக இன்னும் எவ்வளோ நாளுக்கு இதே விலையில் இருக்கும் அப்படின்ற முழுமையான தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் லோகேஷுடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.